ஓம் அயோத்தி அரசே போற்றி. ஓம் அருந்தவ பயனே போற்றி. ஓம் அச்சுதானந்த கோவிந்தா போற்றி. ஓம் அளவிலா புகழடையோய் போற்றி. ஓம் அபயம் அளிக்கும் விரதா போற்றி. ஓம் அறத்தின் நாயகனே போற்றி. ஓம் அன்பின் இதயம் உறைவாய் போற்றி. ஓம் அழகிய திருமுகத்தோய் போற்றி. ஓம் அழகு சீதாபதியே போற்றி. ஓம் அகிலமெல்லாம் காப்பாய் போற்றி. ஓம் அச்சம் அகற்றினாய் போற்றி. ஓம் அகலிகை சாபம் தீர்த்தாய் போற்றி. ஓம் அற்புத நாமோ போற்றி. ஓம் அறிவுச் சுடரே போற்றி. ஓம் அளவிலா குணாநிதியே போற்றி. ஓம் அன்புள்ள ஆரமுதே போற்றி. ஓம் அரக்கர் கூற்றே போற்றி. ஓம் அனுமன் அன்பனே போற்றி. ஓம் அன்பு கொண்டாய் போற்றி. ஓம் அனந்த கல்யாண குணா போற்றி. ஓம் அஸ்வமேதயாக பிரபுவே போற்றி. ஓம் ஆதித்தன் குலக்கொழுந்தே போற்றி. ஓம் ஆற்றல் படைத்தாய் போற்றி. ஓம் ஆதரவில்லார் புகலிடமே போற்றி. ஓம் ஆத்மஸ்வரூபனே போற்றி. ஓம் ஆதிமூலமே போற்றி. ஓம் இளையவன் அண்ணலே போற்றி. ஓம் இன்சுவை மொழியே போற்றி. ஓம் இகபர சுகமளிப்பாய் போற்றி. ஓம் உண்மை வடிவமே போற்றி. ஓம் உத்தம வடிவே போற்றி. ஓம் உலகம் காக்கும் உறவே போற்றி. ஓம் ஊக்கம் தரும் சுடரே போற்றி.
ஓம் ஊழி முதல்வா போற்றி. ஓம் எழில் நாயகனே போற்றி. ஓம் ஏழுலகம் காப்பவனே போற்றி. ஓம் ஏழு மரம் துளைத்தவனே போற்றி. ஓம் ஏகபான பிரயோக போற்றி. ஓம் ஏகபத்தினி விரதனே போற்றி. ஓம் ஐம்புலன் வென்றாய் போற்றி. ஓம் ஒப்பிலா ஒளியே போற்றி. ஓம் ஓம்கார தத்துவமே போற்றி. ஓம் ஓங்கி உலகளந்த அம்சமே போற்றி. ஓம் கண் கண்ட தெய்வமே போற்றி. ஓம் கருப்பொருளே போற்றி. ஓம் கரனை அழித்தோய் போற்றி. ஓம் காமகோடி ரூபனே போற்றி. ஓம் காமம் அழிப்பவனே போற்றி. ஓம் காருண்யமூர்த்தியே போற்றி. ஓம் காலத்தின் வடிவே போற்றி. ஓம் காசி முக்தி நாமமோ போற்றி. ஓம் குருபக்தரத்தினமே போற்றி. ஓம் கோசலை மைந்தா போற்றி. ஓம் கோதண்ட பாணியே போற்றி. ஓம் சங்கடம் தீர்க்கும் சத்ருவே போற்றி. ஓம் சத்யவிக்ரமன் போற்றி. ஓம் சரணாகத வத்சலா போற்றி. ஓம் சபரிக்கு மோட்சம் தந்தாய் போற்றி. ஓம் சொல் ஒன்று கொண்டாய் போற்றி. ஓம் சோலை அழகனே போற்றி. ஓம் சோகம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் தசரதன் தவல் புதல்வா போற்றி. ஓம் தந்தை சொல் கேட்டாய் போற்றி. ஓம் தியாகமூர்த்தியே போற்றி. ஓம் நிலையானவனே போற்றி. ஓம் நித்யமங்கல வைபவா போற்றி. ஓம் நீலமக சியாமலனே போற்றி. ஓம் பங்கஜ கண்ணனே போற்றி. ஓம் பரந்தாமா பாவநாசா போற்றி. ஓம் பத்து தலை அறுத்த பரும்பொருளே போற்றி. ஓம் பண்டரிநாதா விட்டலா போற்றி.
ஓம் பரத்வாஜர் தொழும் பாதனே போற்றி. ஓம் பட்டாபிஷேகமூர்த்தியே போற்றி. ஓம் பரதனின் அண்ணனே போற்றி. ஓம் பாதுகை தந்தாய் போற்றி. ஓம் பிறவி அறுப்பாய் போற்றி. ஓம் மாசிலாமணியே போற்றி. ஓம் மாருதியின் பிரபுவே போற்றி. ஓம் மாதவ செல்வமே போற்றி. ஓம் மா இருள் விளக்குவாய் போற்றி. ஓம் மாயமான் மாய்த்தாய் போற்றி. ஓம் மாயவாழ் முடிப்பாய் போற்றி. ஓம் முக்குணம் குடந்தாய் போற்றி. ஓம் முன்னை பரம்பொருளே போற்றி. ஓம் ரகுவம்சநாயகா போற்றி. ஓம் லவகுசர் தந்தையே போற்றி. ஓம் வல்லமை கொண்டாய் போற்றி. ஓம் வாயுகுமரன் இதயமே போற்றி. ஓம் வானருக்கு அருள்வாய் போற்றி. ஓம் விண்ணவர் தெய்வமே போற்றி. ஓம் விஷயம் கடந்தவனே போற்றி. ஓம் விருப்பு வெறுப்பற்றவனே போற்றி. ஓம் விஜயராகவனே போற்றி. ஓம் விஸ்வாமித்ரர் வேள்வி காத்தாய் போற்றி. ஓம் விபீஷணன் நண்பனே போற்றி. ஓம் வெற்றிக்கு ஒருவனே போற்றி. ஓம் வேண்டுவன ஈவாய் போற்றி. ஓம் வேடநாடும் ஐவரனாய் போற்றி. ஓம் வேத முதல்வா போற்றி. ஓம் வேந்தர் வேந்தா போற்றி. ஓம் வேதனை தீர்ப்பாய் போற்றி. ஓம் வேதம் தேடும் பாதனே போற்றி. ஓம் வேதாந்த சாரமே போற்றி. ஓம் வைகுண்டவாசா போற்றி. ஓம் வைதேகி மணாலனா போற்றி. ஓம் வைகை பிரபுவே போற்றி. ஓம் வையகத்தை வாழ வைப்பாய் போற்றி. ஓம் ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருகன ஹனுமந்த சமேத ராமச்சந்திரமூர்த்தியே போற்றி போற்றி போற்றி.